வணக்கம் நண்பர்களே. கிராமத்து கோயில்கள் அப்படிங்கிற இந்த புதிய தொடரை நான் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கேன். இதை ஆரம்பிக்கிறதுக்கான முக்கியமான காரணம், ஒரு 50 வருஷம் பழமையான பொருளை வெளிநாட்டில் அவங்களோட வரலாற்று சின்னம்னு பாதுகாக்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் சாதாரணமாக பயன்படுத்துகிற ஒரு முறமோ ஒரு அம்மிக்கல்லோ ஒரு குளவிக்கல்லோ எல்லாமே 100 வருஷம் 200 வருஷம் பழமையான பொருள்லாம் ரொம்ப சாதாரணமான இடத்துல இருக்குது. சில விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அது மாதிரி தான் நம்ம ரோட்டோரத்துலேயும் கம்மாய்க்கரையிலையும் ஊருக்கு ஒதுக்குப்புறத்துலேயும் இருக்கக்கூடிய நம்ம பழமையான கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதில் ஒவ்வொன்றுலையும் 1000 2000 வருஷம், ஏன் நம்ம பரம்பரையோட வரலாறே அதில் தான் அடங்கியிருக்கு. அதெல்லாம் என்ன ஏதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அழிஞ்சாலும் நம்ம என்ன சொல்லிட்டு போனோங்கிற விஷயம் நமக்கு அடுத்து வர்றவங்களுக்கு கொஞ்சமாவது தெரியணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் கையில் எடுத்திருக்கேன். இது ஒரு கடல் மாதிரியான விஷயம். அதிலேருந்து ஒரு சிறு துளி அளவாவது எடுத்து உங்கள்கிட்ட கொடுக்க முடியுமான்னு நான் முயற்சி பண்ணுறேன். ஒவ்வொரு கோயிலுக்கும் பின்னாடி இருக்கிற வரலாறு, அது சம்பந்தமான கதைகள், அதில் எது உண்மை, அந்த உண்மையெல்லாம் எப்படி மாறி இப்போ நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிறத நான் ஒவ்வொன்றும் நேரடியாக போய் பார்த்து அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டு இந்த தொடரை வந்து நான் தொடரலாங்கிற முடிவோடு இருக்கேன். இதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. நம்ம சாதாரணமாக கடந்து போகிற ஒவ்வொரு சின்ன கோயிலும் ஒவ்வொரு சரித்திரத்தையும் அந்த ஊரோட சரித்திரத்தையும் சொல்கிற கோயிலாக தான் இருக்கும். அதை பற்றி நம்மளாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம எவ்வளோ தப்பான அசிங்கமான விஷயத்துக்கு எவ்வளவோ நேரத்தை ஒதுக்குறோம். ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கும் நம்ம கொஞ்சமாவது நேரத்தை ஒதுக்கணும். அப்போ தான் நம்மளோட வரலாறும் பண்பாடும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு சரியான முறையில் போய் சேரும். அதை செய்கிற ஒரு சின்ன முயற்சியில் இறங்கியிருக்கேன். நன்றி.